அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மூவிடத்து இருமையின் முன்னிய தொழில்களில் ஆவிடத்து அடக்கும் அருட்பெரும் ஜோதி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். மூவிடம்னா நான், நீ, நான்னா நீ, அது, அவள், அவன். இருமைனா இன்மை மறுமை, தன்மை முன்னிலை படக்கை என இலக்கணம் மூவிடத்தை குறிக்கிறது. தன்மை என்பது நான், முன்னிலை என்பது நீ, படக்கை என்பது அவன், அவள், அது ஆகும். நான் நீ என்பது உயர்தனை, அது என்பது அற்றிணை. ஆறறிவு உள்ள ஜீவர்கள் முதல் ஐந்தறிவு தொடங்கி ஓரறிவு தாவரம் வரை அனைத்து ஜீவன்களையும் படைத்தல், காத்தல், தூசு நீக்குதல், பக்குவம் வருவித்தல் ஆகிய ஐந்து தொழில்கள் மூலம் இன்மை மறுமை இன்பங்களை அளித்து தன் அருள் வெளிக்குள்ளே அடக்கி அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே காத்தருள்வாயாக என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய அற்புதமான அகவல் வரி உரை விளக்கம். மூவிடத்து இருமையின் முன்னிய தொழில்களில் ஆவிடத்து அடக்கும் அருட்பெரும் ஜோதி என்ற அகவல் வரி எட்நூத்தி ஐந்து எட்நூத்தி ஆறு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு மெய்ஞான விளக்க கருத்து. பொதுவாக எல்லா ஆன்மாக்களும் அகநிலையிலே நின்று பார்க்கும்போது ஒரு தன்மையாய் விளங்குகின்றன. கண்ம பேத வசத்தாலும் அகப்புற வளர்ச்சி இயல்பாலும் இடம் காலம் சூழ்நிலை ஆன்மாக்கள் தனித்தனி வண்ணமாக அநேக பேத தோற்றங்களோடு விளங்குகின்றன, செயல்புரிகின்றன.
இதனால் தன்மை, முன்னிலை, படக்கை என்ற மூவிடத்தும் ஆன்மாக்கள் வெளிப்பட்டு ஏகமாகவும் அநேகமாகவும் அல்லது ஒருமையாம் பன்மையாம் விதிக்கப்பட்ட செயலோடு திகழுகின்றதா. இவ்வளவு தோற்றங்களும் செயல்களும் ஆன்ம பரிபாக முற்று காலத்தை அருட்பெரும் ஜோதியிலே அடங்கி திகழ காண்போமா. கடவுள் ஒருவர்தான் உண்மையிலே அனந்த ஆத்மாவாக இருந்து எங்கெங்கும் தோற்றமும் மறைவும் கட்டி கொண்டு உள்ளாராம். ஆகையால் நாம் என்பது பிறர் என்பதும் உண்மையிலே அவரே. இப்படி அவரே நாமாயிருப்பதால் நாமாயிருப்பதால் அகநின்று அருள் ஞான கண்ணால் சூழ நோக்குகின்ற தருணம் நாம் அகத்திலே ஆன்மா சிற்றுருவாய் இருந்து அநேக நிறைவாய் அருட்பெரும் ஜோதி வண்ணமாய் விளங்கி கொண்டு உள்ளதை உணர்கிறோம். மேலும் அருட்பெரும் ஜோதி வெளியில் உள்ள எல்லா ஆன்மாக்களுக்கும் நாமே நம் பதி பதி மாயமாயிருந்து வேறு வேறு புறவண்ணம் கொண்டு உள்ளதாகவும் அறிகிறோம். இந்த ஓர்மை நிலையிலே இருந்தும் நாம் இச்சையால் ஓரறிவு அசைக்க முடியவது இல்லை. நம்மை ஆளவுடைய ஆண்டவனுடைய திரு உள்ளம்படி யாவையும் அடங்கி அணுவும் பிசுக்காமல் செயல்பட்டு கொண்டு உள்ளதாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் இந்த அற்புதமான அகவல் வரிக்கு தரக்கூடிய உண்மையான மெய்ஞான விளக்கம். அதைத்தான் அழகா பேராசிரியர் பாலசுப்பிரமணியன் அவர்கள் மூவிடம் அப்படின்றார். அந்த மூவிடம்னா தன்மை, முன்னிலை, படக்கை என நம்ம குழந்தை பருவத்தில் இப்போ படிக்கக்கூடிய அந்த இலக்கணத்தை குறிக்குது. ஆகவே தன்மை என்பதை உணர்ந்து, அது தன்மைனா நான், முன்னிலைனா என்பது நீ, படக்கை என்பது அவன் அவள் அதுவாகும். அப்ப நம்மை நாமே உயர்திணையாகவும் அட்டிணையாகவும் நம்ம நம்ம நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஜீவனை காத்து கொண்டிருக்கக்கூடிய இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற்று இன்மை மறுமை துன்பங்களையெல்லாம் தன்னுடைய அருள் வெளிக்குள்ளே அடக்கி அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே நம்மை காத்து நம்மை நல்ல வழிக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் உண்மையான நிலையாக இருக்கும். அந்த இறைவனுடைய அசைவு இல்லாமல் ஓரளவு அணு அசைக்க கூட முடியாத அவருடைய இச்சையால ஒரு அணுவும் கூட நம்மளால பண்ண முடியாது. ஆனால் மனிதன் என்ன நினைச்சிட்டு இருக்கிறான்? என்னுடைய புற திறமையால், என்னுடைய புற பலத்தால், என்னுடைய பண பலத்தால், என்னுடைய செல்வாக்கு பலத்தால் நான் மனதை இதமாக வைத்திருக்கிற மனிதன் என்கிற மம்மதையோடு ஆணவ செருக்கோடு எல்லாரையும் ஏகாசமா பேசுறது, தன்னை ஒரு பெரிய ஆள்னு காட்டிக்கிட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு எதிராக அந்த கவுண்டர்னு சொல்லுவாங்கள்ல, எதிர்வினை ஆற்றுவது நம்ம நிறைய பார்க்கிறோம். வயதுக்கு மரியாதை இல்லை, தான் என்னவோ பெரிய மனிதன் போல இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம என்ன தப்பு பண்ணாலும் என்ன, நம்மளை கேட்க யார் இருக்கிறாங்கன்ற இருமாப்பு, அதிகாரம், என்ன செய்யலாம், செயலொலி தத்துவம்லாம் உணராது. ஏன்னா உடம்புல தெம்பு இருக்கு. அதுவும் இந்த இள ரத்த வாலிபர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்ககிட்டலாம் இள ரத்தம் இருக்கு, ஓடுது. அந்த அணுக்களினுடைய ஆற்றல் இன்னைக்கு வீரியமாக இருக்கிறதுனால அவங்க பேசக்கூடிய அந்த பேச்சுக்கள், அவருடைய செயல், ஒருத்தனாக இருந்தாலும் அவன் போய் நூறு பேருக்கு சமன்ற மாதிரி தன்னைத்தானே கற்பனை செய்து கொண்டு தன்னையே ஒரு பெரிய ஆளாக காட்டிக்கிறான். தான் பெரிய செலிபிரிட்டி மாதிரியும் தான் ஒரு அழகன் மாதிரியும். இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல என்ன பண்ணுறாங்க, தன்னை ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு சினிமா நடிகர் மாதிரியோ அல்ல நடிகை மாதிரியோ ஒரு ஆற்றுக்கு போனால் குளிக்கிறது, இந்த குற்றால அருவிகள் குளிச்சுட்டு தன்னுடைய அங்கங்களை எல்லாரும் பார்க்கணும் அப்படின்ற ஒரு அவன் என்னமோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரியும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரியும் திரைப்பட நடிகர்கள் மாதிரி தான் அவனை காட்டக்கூடிய இச்சை வயக்கூடியக்கூடிய மனிதராக திகழறானே தவிர அருள் தந்தை அருள் பிரகாச வள்ளலார் ராமலி ராமகிருஷ்ண பரமஹம்சர் மாதிரியோ நம்ம சாமியை திரு அருள் பிரகாச வள்ளலார் மாதிரியோ சாமி விவேகானந்தர் மாதிரியோ சாமி ரமண மகரிஷி மாதிரியோ அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி மாதிரியோ தன்னை நினைக்க மறுக்கிறான். ஏன்னா அது அகம், தவம் பண்ணணும், கஷ்டப்படணும், வினை பதிவெல்லாம் கழிக்கணும், அதெல்லாம் இல்லை அப்படின்னா அவர்கள் அது மாதிரி இருக்கக்கூடியவர்களை பார்த்தீங்கன்னா இறைவனோடு ஒன்றி கொண் கலந்து உயிர்கலப்பு பெறக்கூடியவர்கள் வரக்கூடிய துன்பங்கள் பார்த்தீங்கன்னா தூசி மாதிரி பறந்து போகும். இது மாதிரி இந்த கா அதாவது வேண்டா வெறுப்பா புள்ள பெற்று காண்டாமிருகன் பேர் வைத்து திரியக்கூடிய மனிதர்களுக்கெல்லாம் என்ன ஆகும்? இறைவன் ஒரு அடி அடிச்சானா எழுந்துக்க முடியாது. இறைவன் சோதிப்பானே தவிர அவன் கைவிட மாட்டான். ஏன்னா அன்பும் கருணையும் தயவோடு இருக்கக்கூடியவன். அதைத்தான் வள்ளல் பெருமான் இந்த அகவல் வரியின் மூலமாக சொல்றார். என்ன சொல்றார்? மூவிடத்து இருமையின் முன்னிய தொழில்களில் ஆவிடத்து அடக்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே என்றார். ஆகவே அந்த இறைவனோடு நான், நீ, அவன், அவள் என்று இருக்கக்கூடிய அந்த தன்மை முன்னிலை படக்கை என்று சொல்லக்கூடிய அந்த உயர்திணையாகவும் இல்லாமல் நல்ல நிலையோடு மரணமில்லா பெருவாழ்வை வாழ்வோம் என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயலும் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தருடைய திருவடியை வணங்கி இறை நிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.